என் பெயர் பவிதா. நான் 30 வயதான திருமணமான பெண். என் கணவர் முகேஷுடன் சென்னையில் வசிக்கிறேன். என் கணவர் ரயில்வேயில் கார்டு வேலை செய்கிறார். நாங்கள் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டோம். முகேஷும் நானும் கல்லூரி நாட்களிலிருந்தே ஒருவரை ஒருவர் மிகவும் நேசித்தோம். திருமணம் செய்ய விரும்பினோம். ஆனால் முகேஷிடம் எந்த வேலையும் இல்லை. ஒரு நாள் ஒரு நல்ல செய்தியுடன் ஒரு கெட்ட செய்தியும் வந்தது. உண்மையில் கெட்ட செய்தி என்னவென்றால், ரயில்வேயில் வேலை பார்த்த முகேஷின் தந்தை இறந்துவிட்டார். அவர் இறந்த பிறகு அந்த வேலை முகேஷுக்கு கிடைத்தது. ஏனென்றால் அவருடைய முகேஷின் அண்ணன் மோகன் அதிகம் படித்திருக்கவில்லை. எனவே முகேஷின் தந்தை இறந்து ஒரு வருடம் கழித்து நாங்கள் இருவரும் திருமண பந்தத்தில் இணைந்தோம். அதன் பிறகு நாங்கள் நகரத்தில் வசிக்க ஆரம்பித்தோம். முகேஷ் என்னிடம் சொல்ல முடியாத அளவுக்கு அதிக அன்பு காட்டினார். ஒரு நாள் நான் வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த போது திடீரென என் கணவனின் அண்ணன் மோகனின் அழைப்பு வந்தது. நான் அவரை அடையாளம் காணாததால் அவர் தன் பெயரை சொல்லி முகேஷின் அண்ணன் பேசுகிறேன் என்றார். அவர் முகேஷை பற்றி கேட்க ஆரம்பித்தார். அதற்கு நான் அவர் வேலைக்கு சென்றுள்ளதாக சொன்னேன். பேச்சுவாக்கில் அவர் இந்த முறை தசரா பண்டிகைக்கு வீட்டுக்கு வருகிறீர்களா என்று கேட்டார். நான் எனக்கு தெரியாது அத்தான், இப்போது எதையும் சொல்ல முடியாது. தசரா வர இன்னும் 3 வாரங்கள் உள்ளன. ஒருவேளை இந்த முறை நாங்கள் வரலாம் என்றேன். மோகன் அத்தான், சரி பரவாயில்லை, நீங்கள் வந்தால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சரி, இப்போது போனை வைக்கிறேன், எனக்கு வேலை இருக்கிறது என்றார். நான் சரி அத்தான், உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள் என்றேன். இரவு முகேஷ் வந்தபோது நான் அவரிடம் எல்லா விஷயங்களையும் சொன்னேன். அதற்கு அவர், மோகன் அண்ணா என்னை தொடர்ந்து அழைத்து கொண்டே இருப்பார். அவர் ஒவ்வொரு முறையும் கிராமத்திற்கு வர சொல்லிக் கொண்டே இருப்பார் என்றார். நான் அப்படியானால் இந்த தசராவுக்கு கிராமத்திற்கு செல்வோம் அல்லவா? நாம் இருவரும் கிராமத்திற்கு சென்று ரொம்ப காலமாகி விட்டது என்றேன். முகேஷ், அடே உனக்கு தெரியாதா, ரயில்வே வேலைகளில் விடுமுறை கிடைப்பது கஷ்டம். நான், அப்படியானால் நீ ஒரு வேலை செய், அவரை ஊரிலிருந்து சென்னைக்கு சில நாட்களுக்கு வர சொல், குறைந்தபட்சம் சில நாட்களாவது ஒன்றாக இருக்கலாம் என்றேன். முகேஷ், ஆமாம், நீ சொல்வது சரிதான், நான் நாளையே அண்ணாவிடம் பேசுகிறேன் என்றார். முகேஷ் அடுத்த நாள் அத்தானிடம் பேசிய பிறகு எனக்கு தொலைபேசியில் அழைத்து அத்தான் 3 நாட்களுக்கு பிறகு எங்கள் வீட்டிற்கு வருவதாக சொன்னார். மேலும் அவர் அத்தானுக்காக பூட்டப்பட்டிருந்த ஒரு அறையை சுத்தம் செய்ய சொன்னார். நான் என் அறையை அத்தானுக்காக அந்த அறையை சுத்தம் செய்தேன். அவர் அடுத்த நாள் வந்ததும் நான் அவர் பாதங்களை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கினேன். பிறகு அவரிடம் தேநீர் தண்ணீர் பற்றி கேட்டேன். என் அத்தானுக்கு கல்யாணம் ஆகிவிட்டிருந்தது. ஆனால் ரொம்ப காலத்திற்கு முன்பு அவருடைய மனைவி வேறு ஒருவருடன் ஓடிவிட்டார். அதன் பிறகு அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவில்லை. பிறகு நான் அவருடைய அறையை காட்டினேன்.
நான் முகேஷுக்கும் அவர் வந்த செய்தியை சொன்னேன். பிறகு சமையல் செய்ய ஆரம்பித்தேன். அதற்குள் அவர் குளிக்க சென்று விட்டார். அப்போது மாலை சுமார் 4 மணி இருக்கும். நான் சாப்பாடு மேஜையில் அவருக்காக உணவு வைக்க தயாராகி கொண்டிருந்தேன். அவர் குளித்து விட்டு வந்தார். நான் பரிமாற ஆரம்பித்தேன். அவர், நீ சாப்பிடவில்லையா, எனக்கு மட்டும் ஏன் பரிமாறுகிறாய் என்று கேட்டார். நான் குளித்த பிறகு சாப்பிடுகிறேன், நீங்கள் சாப்பிடுங்கள், வேறு ஏதாவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள் என்றேன். அவர், இல்லை, நீ குளித்து வா, நான் நானே எடுத்துக்கொள்வேன் என்றார். பிறகு நான் குளிப்பதற்காக சென்றேன். திரும்பி வந்தபோது அவர் சாப்பிட்டு முடித்து பாத்திரங்களை கழுவி கொண்டிருப்பதை கண்டேன். நான் விரைவாக அவர் அருகில் சென்று பாத்திரம் கழுவுவதை தடுத்து, நான் கழுவி கொள்கிறேன், நீங்கள் விடுங்கள் என்றேன். அவர், பரவாயில்லை, இது எனக்கு பழக்கமான வேலைதான் என்றார். பிறகு அவர் தன் அறைக்குள் செல்ல ஆரம்பித்தார். உள்ளே சென்றதும் அவர் என்னை கூப்பிட்டார். அடே பவிதா, கொஞ்சம் கேள், இங்கே வா. பிறகு நான் அறைக்குள் சென்றேன். அவர், இதோ உனக்காக ஒன்று கொண்டு வந்தேன் என்றார். நான் அதை பார்த்தபோது அது 2 கொலுசுகள். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, ஆனால் இதையெல்லாம் நீங்கள் ஏன் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டேன். அவர், இது எங்கள் வழக்கம், அத்தான் தம்பியின் மனைவிக்கு ஏதோ ஒரு பரிசு கொடுக்கிறார்கள் என்றார். நான், ஓ, எனக்கு தெரியாது என்றேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வேண்டுமா என்று கேட்டேன். அவர், வேண்டும் தான், ஆனால் நான் முகேஷிடம் சொல்லிவிடுகிறேன், நீ போ என்றார். நான் சரி அத்தான் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு சென்றேன். அதன் பிறகு இரவு முகேஷ் வந்தார். அவர் அண்ணாவை சந்தித்தார். அவர்கள் இருவரும் குடித்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார்கள். நானும் அவர்களுக்காக சிற்றுண்டியும் இரவு உணவும் தயாரித்து கொண்டிருந்தேன். நான் சிற்றுண்டி கொடுக்க சென்றபோது முகேஷ் என்னிடம் சமையலாகிவிட்டதா என்று கேட்டார். நான் ஆமாம், சப்பாத்தி தயாரிக்கத்தான் தாமதம் என்றேன். முகேஷ், பரவாயில்லை, எனக்காக உணவு போடு, அண்ணா சிறிது நேரம் கழித்து சாப்பிடுவார் என்றார். நான் சரி, அப்படியானால் நான் உணவு வைக்கிறேன் என்றேன். நான் முகேஷுக்கு உணவு வைத்தேன். முகேஷ் கை கால் கழுவி வந்து சாப்பிட ஆரம்பித்தார். பிறகு அவர் சாப்பிட்டு விட்டு தூங்க சென்று விட்டார். பிறகு நான் மோகன் அத்தானை சாப்பிட கேட்டேன். அவர் சொன்னதால் நான் உணவு வைத்தேன். மோகன் அத்தான் சாப்பிட்டு விட்டு தூங்க சென்றார். நான் பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தேன். பாத்திரங்களை கழுவிய பிறகு நான் ஃப்ரிட்ஜில் இருந்து வெள்ளரிக்காயை எடுத்தேன். அதை முகேஷ் சாலட்டுக்காக கொண்டு வந்திருந்தார். நான் வீட்டில் ஒரு விருந்தாளி இருக்கிறார் என்பதை நான் கவனிக்கவில்லை. நான் திரும்பி பார்த்தபோது என் கணவரின் அண்ணன் மோகன் என் பின்னால் நின்று கொண்டிருந்தார். அவரை கண்டு நான் பயந்து விட்டேன். பிறகு அவர் என் பக்கம் வர ஆரம்பித்தார். நான் அங்கிருந்து போக ஆரம்பித்தேன். அவர் என்னை தடுத்து நிறுத்தி, எங்கே போகிறாய்? முதலில் எனக்கு தண்ணீர் கொடு, எனக்கு தாகமாக இருக்கிறது என்றார். இதை சொல்லிக்கொண்டே அவர் என் கையில் இருந்த தண்ணீர் கிளாஸை வாங்கி தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தார். அத்தான் என்னை பற்றி என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. நான் அதன் பிறகு வெளியே வந்தேன். அவர் அங்கிருந்து சென்று விட்டார். பிறகு நானும் மெதுவாக என் அறைக்குள் சென்று தூங்கிவிட்டேன்.
அடுத்த நாள் காலை 4 மணிக்கு நான் எழுந்தேன். குளித்துவிட்டு சமையல் செய்ய ஆரம்பித்தேன். நான் சமையல் அறையில் இருந்தேன். அத்தானை பார்ப்பது எப்படி என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். சிறிது நேரம் கழித்து அவர் எழுந்து விட்டார். குளியல் அறையில் இருந்தார். அவர் வெளியே வந்தபோது என் பக்கம்தான் வர ஆரம்பித்தார். நான் பயப்பட ஆரம்பித்தேன், என்ன சொல்வாரோ என்று. வந்த உடனேயே அவர் என்னை பிடித்து கொண்டார். நான் இது என்ன செய்கிறீர்கள் என்றேன். ஆனால் அப்போது முகேஷ் குரல் கொடுத்தார். மோகன் என்னை விட்டுவிட்டார். அவர் சமையலறையை விட்டு சென்று விட்டார். அதற்குள் பொழுது விடிந்து விட்டது. நான் அவர்கள் இருவருக்கும் தேநீர் தயாரித்து கொடுத்தேன். பிறகு காலை உணவு சாப்பிடும்போது முகேஷ் சொன்னார், அண்ணா, இன்று நாங்கள் கடை தெருவுக்கு சென்று பொருட்கள் வாங்க போகிறோம் என்றார். மோகன் கேட்டார், இன்று உனக்கு விடுமுறையா என்று கேட்டார். முகேஷ் சொன்னார், இல்லை, இன்று நான் இரவு ஷிப்டுக்கு போக வேண்டும் என்றார். இதை கேட்டதும் முகேஷ் அண்ணன் முகத்தில் ஒரு புன்னகை பரவியது. அதன் அர்த்தத்தை நான் புரிந்து கொண்டேன். பிறகு அனைவரும் காலை உணவை முடித்தார்கள். பிறகு நாங்கள் பொருட்களை வாங்க புறப்பட்டோம். அங்கே கிட்டத்தட்ட அரை நாள் ஆனது. மதியம் நாங்கள் திரும்பி வந்தோம். வந்த பிறகு களைப்புடன் மதிய உணவை சமைத்தேன். பிறகு அனைவரும் சாப்பிட்டுவிட்டு ஓய்வெடுக்க ஆரம்பித்தார்கள். 2-3 மணி நேரம் தூங்கியதில் மாலை 5 மணி ஆகிவிட்டது. முகேஷ் தன் இரவு பணிக்கு தயாராக ஆரம்பித்தார். 6 மணிக்கு அவர் வேலைக்கு கிளம்ப சென்றார். அதன் பிறகு மோகனத்தான் குளிக்க சென்றார். அவர் குளித்துவிட்டு வந்தார். ஆனால் நான் நினைத்து கூட பார்க்காத விஷயம் நடந்தது. நான் அவருக்காக உணவு வைத்தேன். அவர் கட்டிலில் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தார். திடீரென்று அவர் என்னை பார்த்தபோது என் பார்வை அங்கேதான் நிலைத்திருந்தது. நான் பார்வையை தாழ்த்தி கொண்டு ரொட்டியை கொண்டு வந்து வைத்தேன். போகும்போது அவருடைய முகத்தை பார்த்தேன். அவர் லேசாக புன்னகைத்து கொண்டிருந்தார். அவருடைய நோக்கம் காலை முதலே எனக்கு புரிந்திருந்தது. இப்போது என் இதய துடிப்புகள் அதிகரித்தன. இன்று இரவு முகேஷும் இல்லை. அவர் சாப்பிட்டு விட்டு பாத்திரங்களை சமையலறைக்கு கொண்டு வந்து வைத்து விட்டார். அமைதியாக அங்கிருந்து சென்று டிவி பார்க்க ஆரம்பித்தார். நான் பாத்திரங்களை கழுவி முடித்த பிறகு வேறு ஏதேனும் தேவைப்படுமா என்று கேட்டேன். அவர் இல்லை என்று மறுத்துவிட்டார். நானும் குளிக்க தயாராக ஆரம்பித்தேன். நான் குளிக்க சென்றேன். அதற்குள் போன் ஒலிக்கும் சத்தம் எனக்கு கேட்டது. அது மோகன் அத்தானின் போன். அவர்தான் அதை எடுத்தார். பிறகு சிறிது நேரத்திலேயே அவர், பவிதா, முகேஷ் கூப்பிடுகிறான், உன்னிடம் பேச விரும்புகிறானாம் என்றார். நான், அத்தான், நான் குளித்து கொண்டிருக்கிறேன், சிறிது நேரத்தில் வருகிறேன் என்றேன். அவர், ஓ, அவன் கொஞ்சம் அவசரத்தில் இருக்கிறான், இப்போதே பேச சொல்கிறான் என்றார். நான் போனை வாங்குவதற்காக என் கையை வெளியே நீட்டினேன். மோகன் முதலில் என் கையை பிடித்து கொண்டார். பிறகு என் கையில் போனை வைத்தார். நான் முகேஷிடம் பேசினேன். அவர் என் உடல்நிலையை பற்றி விசாரிப்பதாக தெரிந்தது. நான் நன்றாக இருக்கிறேன் என்றேன். பிறகு அவர் போனை வைத்து விட்டார். நான் கையை வெளியே நீட்டி போனை மோகனிடம் கொடுத்தேன்.
முகேஷ் ஏன் திடீரென்று இப்படி விசாரித்தார் என்று எனக்கு சற்று குழப்பமாக இருந்தது. இப்போது போனை வாங்கும்போது மீண்டும் அவர் என் கையை பிடித்தார். என் மனதில் இப்போது குழப்பம் ஏற்பட்டது. பிறகு திரும்பி பார்த்தேன். மோகன் அவர் என்னிடம், உன் வெக்கத்தை விடு, உன் மனதை கேள், அது என்ன சொல்கிறது என்று என்றார். நான் மீண்டும் என் முகத்தை தாழ்த்தி கொண்டேன். பிறகு அவர் என்னுடன் என் அறைக்கு வந்தார். பிறகு அவர் முகேஷுக்கு போன் செய்து எப்படி என் உடல்நிலை சரியில்லை என்று பொய் சொல்லி ஒரு சாக்கு சொன்னார் என்றும் இது அனைத்தும் அவருடைய சூழ்ச்சியே என்றும் பின்னர் தெரிவித்தார். முகேஷ் வருவதற்கு முன் மோகன் அவர் அறைக்கு சென்று விட்டார். நான் திடுக்கிட்டு எழுந்தேன். நான் எழுந்து பார்த்தபோது இது எல்லாம் கனவாக இருந்தது. முகேஷ் என் அருகில் படுத்து ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். அடுத்த அறையில் முகேஷ் அண்ணன் மோகனும் இல்லை. நான் கண்ட அனைத்தும் கனவா என்று நினைத்தேன். பிறகு முகேஷுக்கு ரயில்வே வேலையில் விடுமுறை கிடைக்க நாங்கள் சேர்ந்து அவர் அண்ணன் மோகன் வீட்டுக்கு தசராவுக்கு சென்றோம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் செய்யுங்கள். நன்றி.